Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, ஸ்தோத்திரம் ஒரு ஆயுதம். ஆமீன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு எனக்கும் ஸ்தோத்திரம் என்பது ஒரு ஆயுதமாக இருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நம்மளை குறித்து தேவனுடைய சித்தமே என்னன்னா, எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யணுமா. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தில் விழித்திருங்கள். ஸ்தோத்திரம் என்பது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும்னு சொல்றாங்க இல்லையா? ஸ்தோத்திரம் என்பது ஒரு ஆயுதம். எல்லா நேரத்திலும் கர்த்தர் ஸ்தோத்திரம் என்பது கர்த்தருக்கு நன்றி செலுத்துவது. ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை கர்த்தருக்கு துதி செலுத்துவது, அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவது. ஸ்தோத்திரம் என்பது ஒரு பலி, ஸ்தோத்திர பலி. ஒரு காளையை பலி. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தோம்னா பாவத்துக்கு ஏற்றபடி புறாவை பலியிடுவாங்க, ஆடுகளை பலியிடுவாங்க, காளைகளை பலியிடுவாங்க. அப்படி ஒரு காளையை பலியிடுறதுக்கு சமம்தான் ஒரு ஸ்தோத்திர பலி. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக ஒரு ஸ்தோத்திரம் சொல்கிறாங்க இல்லையா? அதோட முக்கியமான விஷயம் என்ன, ஜெபத்தில் எப்போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்தும் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் பண்ணும்போதே ஸ்தோத்திரம் பண்ணணுமா? எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரம். கொடுத்த குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம், சபைக்காக ஸ்தோத்திரம், ஊழியத்துக்காக ஸ்தோத்திரம், சுகத்துக்காக ஸ்தோத்திரம், பலத்துக்காக ஸ்தோத்திரம் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நம்ம எதெல்லாம் வேண்டிக் கொள்கிறோமோ அந்த வேண்டிக் கொள்கிற காரியங்கள் கர்த்தர் கொடுத்து விட்டார் என்று நம்ம உறுதியோடு விசுவாசத்தோடு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம் என்று நம்ம ஸ்தோத்திரம் செய்யும்போது அது நம் வாழ்க்கையில கிரியை செய்யும். ஸ்தோத்திர பலியுடன் என்னை மகிமைப்படுத்துகிறான்னு சொல்லி சொல்றாரு சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, ஸ்தோத்திர பலியுடன் என்னை மகிமைப்படுத்துகிறான். கர்த்தரை எக்காலத்தில் நான் ஸ்தோத்தரிப்பேன், அப்போ அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போ நான் ஜெபம் பண்ணதும் ஜெபம் பண்ணி முடிக்கும் போது என்ன சொல்லணும்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்தோத்திரத்துக்கு அந்த அளவுக்கு பவர் உண்டுங்க. அதனால் சோர்ந்து போயிருக்கும் போதும் சரி, கவலையாக இருக்கும்போதும் சரி, சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அவர் துதி எப்பொழுதும் வாயில் இருக்கும். ஸ்தோத்திரம் என்பது நமக்கு ஒரு ஆயுதம். பிசாசானவன் எந்த சோதனை மேற்கொள்ளாதபடிக்கு எல்லாவற்றையும் பொறுமையாக இருக்கும்போது, கோபம் வரும்போது எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் செய்யும்போது நமக்கு எதிராக எல்லா காரியங்களும் கர்த்தர் நிர்மூலமாக்கி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அவரை துதி எப்பொழுதும் வாயில் இருக்கும். அவர் துதிக்க ஜனங்களாக, அவரை ஆராதிக்க ஜனங்களாக நீங்களாக மாறும்போது கர்த்தர் நிச்சயமாக உங்களை என்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமீன். God bless you.